Hi guys, welcome to Anees Pappa Kitchen. இங்கே பாருங்கள், குறவா மீனை உயிரோடே இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மீனை குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. காடை குழம்பு அப்படியே சூப்பராக இருக்குது. அடுத்து குறவா மீன் குழம்பு, கீரை கூட்டு, முருங்கைக்காய் கூட்டு, கொடுவா மீன் பொரியல் சாப்பிட்டாச்சு. அடுத்தது எல்லா பழங்கையும் கட் பண்ணி கெஸ்ட்டு பண்ண போகிறோம். பாலையும் அந்த கெஸ்ட்டையும் காய்ச்சி சீனி போட்டு கலக்கி வச்சுருக்கோம். நல்லா ஆற வச்சுக்கோம், சூடாக இருக்குது. இப்போ காய்ச்சி வச்ச பாலில் பழங்கள் சேர்த்துக்கலாம். இந்த கஸ்டர்டும் பால் ஆனோடனே இந்த பழங்கள்கிட்ட கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கோங்க. வாவ், எப்படி சூப்பராக இருக்குடா ஃப்ரெண்ட்ஸ், குடிக்கிற போல இருக்குது. வா, இப்போ பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து கூலிங்க எடுத்து வச்சுருக்கோம். ஆ ஊற்றுமா, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. வாவ், இப்போ இப்போ கோப்பையில் உள்ள ஃப்ரூட்ஸை எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஸ்பூன் எடுத்து அப்படியே சாப்பிட்டா வாவ், செம்மையாக இருக்குது. இப்போ வந்து அம்மாட்ட மேகி சேர்த்தா டக்குன்னு மேகி செய்ய சேர்ந்தாங்க. கிட்னா போனால் டக்குன்னு அம்மா பத்து நிமிஷத்தில் செஞ்சுட்டு வருவாங்க. ஐயே, எங்கள் அம்மா கடை கடைன்னு மேகி செஞ்சுட்டாங்க பாருங்க. பாருங்க, பார்த்தாலும் சூப்பராக இருக்குது. ஒட்டின ஒட்டாமல் ஒரு தனியாக இருக்கு பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். இதே மாதிரியே நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பாய்.